பாரம்பரிய நாய்கள் விற்பனை. உலகின் உயர்ந்த நாய்களை வளர்க்க விருப்பமா? உயர்ந்த சிப்பிபாறை கன்னி நாய்க்குட்டிகள் விற்பனைக்கு உள்ளன. குறைந்த பராமரிப்பு செலவு, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமுடையது, துப்பறியும் தன்மை கொண்டது, புத்திசாலி தன்மை வாய்ந்தது, குழந்தைகளுடன் மிகவும் எளிதாக இணையக்கூடியது, பயிற்சி அளிப்பது மிகவும் எளிமையானது, வயதானவர்கள் கூட எளிதில் கையாளும் தன்மை, வெளிநாட்டு நாய் இனங்களுக்கும் ஆகும். அதிக பராமரிப்பு செலவு இதில் இல்லை. இத்தகைய மிக சிறப்பு வாய்ந்த தமிழ்நாட்டு நாய்களை வாங்கி பயனடைவீர். வெளிநாட்டு நாய் இனங்களுக்கும் ஆகும்.
ஏய், வா.